Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம NXT WAVE உடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா பிசினஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாய்ஸ் ப்ராசஸ் ஜாப் தான். கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு education technology start up company. So education ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுற கம்பெனி இது. ஸோ அவங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 25,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் ஆனம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் இன்சென்டிவ், நீங்கள் நிறைய அவங்க பிஸ்னஸை நல்ல ஒரு ஸ்கோப்பில் டெவலப் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அதுக்கும் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் native speaker of Tamil, good proficiency in English. So இங்கிலீஷும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் இது currently work from home opportunity தான், தேவைப்பட்டால் கூப்பிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எல்லாருமே இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.